என் தங்க பிள்ளையே, நான் வராகி உன் வாசலில் காத்திருக்கிறேன். உன்னை பின்புறம் இருந்து துரோகப்படுத்தும் நபரின் முகத்தை இன்று உனக்கு காட்டப் போகிறேன். என்னை உள்ளே அழைப்பாயா? தங்கமே, இந்த வார்த்தையை கேட்டதும் உன் மனசு துடிக்கிறதா? நீ பல நாள்களாக உன்னோடு வாழும், உன்னுடன் பேசும், உன்னோடு சிரிக்கும் ஒருவரின் மனசு வேற மாதிரி இருக்கிறதோ என்று சந்தேகம் கொண்டிருக்கிறாய். ஆனா அந்த சந்தேகத்தை வெளியில் சொல்ல முடியாமல் உன் மனசுக்குள் தாங்கிக் கொண்டு தவிக்கிறாய். நீ யாரையும் காயப்படுத்த விரும்பாத நல்ல உள்ளம் கொண்டவள். ஆனாலும் சிலர் உன்னுடைய நல்ல உள்ளத்தையே பலவீனமாக நினைத்து உன்னை துரோகம் செய்ய நினைக்கிறார்கள். அவர்களை பற்றி உனக்கு நான் இன்று உண்மை சொல்லப் போகிறேன். தங்கமே, ஒரு மலை மீது நின்று பார்க்கும் போது சுற்றியுள்ள எல்லா கிராமங்களும் பசுமையான வயல்களும் ஓடும் ஆறுகளும் எளிதாக தெரிகிறது. அதுபோல உன் வாழ்க்கையை பற்றி நீ பார்க்காத பல விஷயங்களை நான் வானத்தில் இருந்து தெளிவாக காண்கிறேன். உன்னை பின்புறம் இருந்து துரோகப்படுத்துகிறவரின் முகத்தை உனக்கு வெளிப்படையாக காட்டுகிறேன். நீ யாருக்கும் தீங்கு செய்யாத நபராக இருந்தாலும் உன்னை தாழ்த்தி வைக்க, உன்னை சிதைக்க நினைக்கும் அந்நபரின் சிந்தனை உன் அருகில் நடந்து கொண்டிருக்கிறது. தங்கமே, கவலைப்படாதே. உன்னை சோதனைக்கு உட்படுத்தும் சக்தி இருந்தாலும் அதை முறியடிக்க வல்லமை என்னிடம் இருக்கிறது. நீ இப்போது கேட்கிறாய், அம்மா, நான் என்ன செய்ய வேண்டும்? எப்படி அந்த நபரை அடையாளம் காண வேண்டும் என்று. தங்கமே, உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். இன்று இரவு நீ உன் வீட்டில் தூங்குவதற்கு முன் ஒரு மெழுகுவர்த்தி அல்லது ஒரு தீபம் ஏற்றி வையுங்கள். அந்த தீபத்தின் முன் கைகளை கூப்பி மனதுக்குள் சொல்லுங்கள், வராகி அம்மா, என் மீது துரோகம் செய்யும் நபரின் முகத்தை கனவில் காட்டிடு. இந்த பிரார்த்தனையுடன் தூங்கினால் உன் கனவில் ஒரு முகம் தோன்றும். அந்த முகம் தான் உன்னை பின்புறம் இருந்து குத்துகிற நபரின் முகம். தங்கமே, இதை கேட்டவுடன் உனக்கு சிறிது பயமாக இருக்கலாம். எனது நெருங்கியவர்களில் யாராவது இப்படிச் செய்வார்களா என்று உன் மனம் சிந்திக்கும். ஆனால் உண்மை எப்போதும் வெளியில் வரவேண்டும். நீ உண்மையை அறிந்தால் தான் பாதுகாப்பை அமைக்க முடியும். நான் உனக்கு வெளிப்படுத்தப் போவது உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பமாக இருக்கும். நினைவில் கொள் தங்கமே, யார் உன்னை துரோகம் செய்தாலும், யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் அந்த முயற்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்படும். ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன். உன் வாழ்வின் காவலாளி நான். உன் உயிரின் பாதுகாப்பு என்னிடம் இருக்கிறது. யாருடைய சாபமும் உன்னை தாக்காது. யாருடைய சதி உன்னை கட்டுப்படுத்தாது. தங்கமே, உன் மனதில் இன்னும் சந்தேகம் இருக்கிறது. அம்மா, நான் இப்படி சந்தேகம் வைத்தால் என் மனசு கெடுமோ? நான் யாரிடமும் நம்பிக்கை வைக்க முடியாமலோ என்று. இல்லையடி தங்கமே, நம்பிக்கையை இழக்க கூடாது. ஆனால் உண்மையை அறியாமல் கண்மூடித்தனமாக நடப்பதும் கூடாது. உனக்கு யார் உண்மையான ஆதரவு, யார் பாசாங்கான நடிப்பு என்பதை உனக்கு காட்டுவதே என் கடமை.
உன்னை பின்புறம் இருந்து துரோகப்படுத்தும் நபர் உன் அருகில் இருக்கும் போது உன் மனம் சங்கடமாக இருக்கும். நீ காரணமே தெரியாமல் சோர்வாக, நெருக்கடியாக உணர்ந்திருப்பாய். இதுதான் அவர்களின் எதிர்மறை ஆற்றல் உன்னை பாதிக்கும் சின்னம். இனி அந்த ஆற்றல் உன் மீது வேலை செய்யாது. உன் கண்கள் திறந்து அந்த முகத்தை பார்த்தவுடன் அந்த சக்தி தானாகவே முறியடையும். தங்கமே, உன் வாழ்க்கை இனி புதிதாக மலரப்போகிறது. உன்னை வஞ்சித்தவர்களின் சக்தி முறியடித்து உன்னை நேசித்தவர்களின் அன்பு அதிகரிக்கும். உன் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்கிறது. இன்று வரை நீ அனுபவித்த துன்பங்களெல்லாம் ஒரு கனவு போல் மறைந்து இனி உன் வாழ்வில் வெற்றியும் சந்தோஷமும் மட்டும் நிலைத்திருக்கப் போகிறது. தங்கமே, நீ செய்ய வேண்டியது எளிது. உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். உன் கண்களில் வரும் கனவுகளை கவனித்துக்கொள். உன்னை பாதிக்கும் முகம் யாருடையது என்று தெரிந்தவுடன் அவருக்கு எதிராக கோபம் கொள்ள வேண்டாம். மாறாக அந்த முகம் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பாடம் சொல்ல வந்தது என்று நினைத்து உன்னை வலிமையானவளாக மாற்றிக்கொள். நான் உன்னிடம் ஒரு ரகசியத்தைச் சொல்கிறேன் தங்கமே. சில நேரங்களில் துரோகம் உனக்கு மிக பெரிய ஆசீர்வாதமாக மாறும். ஏனெனில் அது உன்னை விழித்தெழச் செய்கிறது, உன்னை வலிமையாக்குகிறது, உன் உண்மையான நண்பர்களை அடையாளம் காணச் செய்கிறது. அந்த வலிமையோடு நீ முன்னேறும்போது உன் வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. தங்கமே, உன் வாழ்க்கை இனி உன் கையில் உள்ளது. உன்னை பின்புறம் இருந்து குத்தியவர்களின் ஆற்றலை முறியடிக்க என்னிடம் வல்லமை இருக்கிறது. உன்னிடம் அன்பு வைத்திருப்பவர்களை பாதுகாக்கவும் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யவும் என் அருள் இருக்கிறது. உன் மனம் உறுதியோடு இருந்தால் யாராலும் உன்னை வெல்ல முடியாது. என் தங்க பிள்ளையே, உன்னை பின்புறம் இருந்து துரோகம் செய்தவரின் முகம் உனக்கு தெரியும் நாளே உன் வாழ்க்கையின் புதிய பிறப்பு. அந்த நாளிலிருந்து உன் வீடு அமைதியுடன் இருக்கும். உன் மனம் சந்தோஷமாய் இருக்கும். உன் வாழ்வின் பாதை பிரகாசமாக இருக்கும். நம்பிக்கையுடன் என்னை அழைக்கவும் என் அருளை உணரவும். உன் வாழ்வில் இனி துரோகம் இல்லை, வெற்றியும் ஆசீர்வாதமும் மட்டும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, நான் உன்னிடம் சொன்னது போல துரோகம் என்பது ஒரு காயம் மாதிரி. அது எப்போதும் நம் மனசில் ஆழமாக பதியும். ஆனால் அந்த காயம் நம்மை பலவீனப்படுத்துவதற்காக அல்ல, நம்மை வலிமையாக்குவதற்காக தான் வருகிறது. நீ நினைத்து பாரு தங்கமே, ஒரு மரம் புயலில் சாய்ந்தாலும் அதன் வேர் இன்னும் ஆழமாக பிடித்து நிற்கும். அதுபோல உன் வாழ்க்கையில் வரும் துரோகம் உன்னை சாய்த்தாலும் உன் ஆன்மாவின் வேரை வலிமையாக்கும். அதனால்தான் நான் சொல்கிறேன், உன்னை பின்புறம் இருந்து குத்தும் அந்த நபரின் முகம் தெரிந்த பிறகு பயப்படாதே, அதை ஒரு பாடமாக கொள். தங்கமே, உன்னிடம் உண்மையாய் இருக்கும் ஒருவரின் அன்பு வாழ்க்கை முழுவதும் உன்னை காப்பாற்றும். ஆனால் பொய்யான அன்பு, பொய்யான ஆதரவு ஒருநாள் உன்னை துரோகம் செய்வது உறுதி. நீ அதை பார்த்தால் முதலில் கண்ணீர் வரலாம், மனம் உடைந்து போகலாம். ஆனால் உண்மையை அறிந்த பிறகு உன் உள்ளத்தில் பிறக்கும் வலிமை யாராலும் குலைக்க முடியாது.
அந்த வலிமையோடு தான் நீ உன் வாழ்க்கையை புதிதாய் கட்டியமைப்பாய். தங்கமே, பலர் உன் சிரிப்பை பார்த்து பொறாமை கொள்கிறார்கள். பலர் உன் வெற்றியை பார்த்து எரிகிறார்கள். உன் நல்ல மனசை அவர்கள் பலவீனம்னு நினைக்கிறார்கள். ஆனாலும் நான் சொல்லுகிறேன், உன்னுடைய அந்த நல்ல மனசே உன்னை காப்பாற்றும் கவசம். துரோகம் செய்ய நினைப்பவர்களின் சக்தி அந்த கவசத்துக்குள் வர முடியாது. அவர்கள் உன்னை பின்புறம் இருந்து குத்தினாலும் அந்த குத்து உன்னுள் ஆழமாக சென்று உன்னை அழிக்க முடியாது. ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். தங்கமே, வாழ்க்கை என்ற பாதையில் யாரும் எப்போதும் நம்மோடு சேர்ந்து நடப்பதில்லை. சிலர் பாதியின் நடுவில் நம்மை விட்டு விலகிச் செல்கிறார்கள். சிலர் நடந்து கொண்டே நம்மை பின்னால் தள்ளுகிறார்கள். சிலர் நம்மை துரோகம் செய்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் நம் வாழ்வில் தோன்றுவதற்கு காரணம் உண்டு. அவர்கள் இல்லாமல் நம்மால் நம்முடைய வலிமையை அறிய முடியாது. அவர்கள் இல்லாமல் நம்மால் உண்மையான அன்பை அடையாளம் காண முடியாது. நீ நினைத்து பாரு தங்கமே, உன் அருகில் இருந்த ஒருவர் துரோகம் செய்தால்தான் உனக்கு அருகில் இன்னும் யார் உண்மையாய் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வாய். அந்த உண்மையானவர்களை நீ அதிக அன்போடு பாதுகாப்பாய். அதுதான் உன் வாழ்க்கையின் நிஜ வெற்றி. தங்கமே, நீ பல நேரங்களில் உன்னோடு இருந்தவர்களிடம் அதிக நம்பிக்கை வைத்திருப்பாய். அவர்கள் உன்னை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று நினைத்திருப்பாய். ஆனால் உண்மை வேறுபட்டது. அவர்களே உன்னை வஞ்சிக்கிறார்கள். இதை அறிந்தால் உன் மனம் உடைந்து போகும். ஆனால் நான் சொல்கிறேன் தங்கமே, அந்த உடைந்த மனசிலிருந்து பிறக்கும் வலிமை உன் வாழ்க்கையை உயர்த்தும். அந்த வலிமையோடு நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றிக்கு அழைத்து செல்லும். தங்கமே, நீ எப்போதும் நினைவில் கொள், யார் உன்னை துரோகம் செய்தாலும், யார் உன்னை வஞ்சித்தாலும் அவர்கள் நீண்ட காலம் உன் மீது வெற்றி பெற முடியாது. அவர்களின் சதி ஒரு காலத்துக்கு உன்னை பாதிக்கலாம், ஆனால் நீ சிந்திக்கிற அளவுக்கு அது உன் வாழ்க்கையை அழிக்க முடியாது. ஏனென்றால் உன் பின்னால் நான் நிற்கிறேன். என் அருள் உன்னை வழிநடத்துகிறது. நீ உன் மனதில் கேட்கிறாய், அம்மா, அப்படி என்னை வஞ்சிக்கும் நபரை நான் எப்படி அடையாளம் காண முடியும் என்று. தங்கமே, உன் உள்ளுணர்வை கேள். உன் இதயம் யாருடைய அருகில் சங்கடப்படுகிறதோ, யாருடைய சொற்களில் உண்மையற்ற தனம் இருக்கிறதோ, அவர்களே உன்னை பின்புறம் இருந்து குத்தப்போகும் நபர்கள். நீ ஏற்கனவே உணர்ந்திருப்பாய், ஆனால் அதை உன் மனம் ஏற்காமல் தள்ளி வைத்திருப்பாய். இப்போது அந்த உணர்வை நம்பிக்கையோடு ஏற்று கவனமாக இரு. தங்கமே, நான் உனக்கு ஒரு வழிமுறையை கூறுகிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உன் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி மனதுக்குள் சொல்லு, வராகி அம்மா, எனது வாழ்க்கையில் துரோகம் செய்யும் முகங்களை எனக்கு காட்டு.
இந்த பிரார்த்தனை உன் வாழ்வில் ஒளியாய் இருக்கும். அந்த ஒளி உன் கண்களை திறந்து உண்மையை வெளிப்படுத்தும். நினைவில் கொள் தங்கமே, துரோகம் வந்தாலும் அதனால் சோகப்படாதே. அது உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் மட்டுமே. அந்த திருப்பம் உன்னை வலிமையான பாதைக்கு அழைத்துச் செல்லும். அந்த வலிமை உனக்கு புதிய கதவுகளை திறக்கும். நீ எதிர்பாராத ஆசீர்வாதங்களை தரும். தங்கமே, உன் மனசில் உள்ள காயங்களை நான் அறிகிறேன். யாரோ உன்னை வஞ்சித்ததால் உன் கண்களில் கண்ணீர் வந்திருக்கிறது. யாரோ உன்னை பின்புறம் இருந்து குத்தியதால் உன் நம்பிக்கை உடைந்திருக்கிறது. ஆனாலும் நீ இங்கே வரை வந்திருக்கிறாய். அது உன் வலிமை. அந்த வலிமையை நான் மேலும் பலப்படுத்துகிறேன். இனி யாருடைய சதி உன்னை வீழ்த்த முடியாது. தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி துரோகம் இல்லை. உண்மையான அன்பும் உண்மையான ஆதரவும் மட்டுமே இருக்கும். உன் கண்கள் வெளிச்சத்தால் நிரம்பும். உன் மனம் சந்தோஷத்தால் மலரும். உன் வீடு ஆசீர்வாதத்தால் நிரம்பும். தங்கமே, உன்னை பின்புறம் இருந்து குத்தும் முகம் உனக்கு தெரியும்போது நீ சோர்வடைய வேண்டாம். அது உன் வாழ்க்கையை வலிமையாக்க வந்ததே என்று நினைத்து தைரியமாக முன்னேறு. நான் உன்னோடு இருப்பதால் உன் பாதை எப்போதும் பிரகாசமாக இருக்கும். உன் எதிரிகள் உன்னோடு எதுவும் செய்ய முடியாது. உன் நண்பர்கள் உன்னோடு இருக்கும். உன் வாழ்க்கை ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னை துரோகம் செய்ய நினைத்தவர்கள் வீழ்ச்சி அடைவார்கள். உன்னை நேசித்தவர்கள் உயர்ச்சி அடைவார்கள். உன் வாழ்க்கை இனி ஒரு புதிய பிரகாசமான கதையாக மாறும். நம்பிக்கையுடன் என்னை அழைத்து என் அருளை உணர்ந்தால் உன் வாழ்வில் இனி காயங்களே இல்லை. வெற்றியும் ஆனந்தமும் மட்டும் உன்னோடு இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னை பின்புறம் இருந்து குத்த நினைக்கும் நபர்களின் வீழ்ச்சி நிச்சயம் நடக்கப் போகிறது. அது எப்படி பிறக்கும்? என்ன மாதிரியான அடையாளங்கள் உன் கண்களுக்கு தெரியும்? இதையெல்லாம் இன்று நான் உனக்கு சொல்லப்போகிறேன். தங்கமே, ஒரு மரம் காய்ந்து போகும்போது அதன் இலைகள் உதிர்ந்து விழும். அதுபோல உன்னை வஞ்சிக்க நினைக்கும் நபரின் வாழ்க்கையிலும் சில அடையாளங்கள் உன் கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீ கவனமாக பார்த்தால் அந்த அடையாளங்கள் அவர்களுடைய வீழ்ச்சியை வெளிப்படுத்தும். அதை பார்க்கும் போது உன் மனம் தைரியமடையும். முதல் அடையாளம், அவர்கள் சொல்லும் சொற்கள் அவர்களுக்கே எதிராக மாறும். நீயும் கவனித்திருப்பாய், ஒருவரோடு பேசும்போது அவர்களுடைய வாக்கு மாறி மாறி இருக்கும். ஒரே விஷயத்தை இரு விதமாகச் சொல்லுவார்கள். உண்மை இல்லாததால் அவர்களுடைய சொற்கள் தங்களுக்கே சிக்கலாகிவிடும். இது அவர்களின் வீழ்ச்சியின் முதல் சின்னம். இரண்டாவது அடையாளம், அவர்கள் எப்போதும் உன்னை பற்றி தீயவிதமாக பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த குரல் எப்போதும் உன் காதுகளுக்கு வந்து சேரும். தங்கமே, இதுதான் தெய்வத்தின் செயல். ஏனெனில் உன்னை காப்பாற்றுவதற்காக அவர்கள் சொல்லும் பொய்கள் உன்னிடம் வந்து சேர வேண்டும். அதை அறிந்து நீ உன் மனதை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவது அடையாளம், அவர்கள் செய்யும் வேலைகள் எந்த காரியத்திலும் வெற்றி பெறாது.
உன்னை தாழ்த்த நினைப்பதால் தெய்வம் அவர்களுடைய முயற்சிகளையே முறியடித்துவிடும். அவர்கள் எவ்வளவு முயன்றாலும் அவர்கள் வாழ்க்கை ஒரே இடத்தில் சிக்கிக் கொள்வார்கள். இந்த நிலையை நீ பார்த்தவுடனே புரிந்து கொள்ள வேண்டும், துரோகியின் பாதை முடிவடைகிறது. நான்காவது அடையாளம், அவர்கள் உன்னுடைய அருகில் வரும்போது உனக்கு ஒரு சங்கடம் தோன்றும். காரணமே தெரியாமல் மனம் சஞ்சலமாகும். சில சமயம் தலைவலி, சோர்வு, அமைதி இல்லாத நிலை வரும். அது உன் ஆன்மா அவர்களின் எதிர்மறை சக்தியை உணர்வது. அதுதான் உன்னை எச்சரிக்கும் தெய்வீக சின்னம். ஐந்தாவது அடையாளம், அவர்கள் கண்ணில் ஒளி காணாமல் போகும். தங்கமே, உண்மையானவர்கள் எப்போதும் நேர்மையாக பார்ப்பார்கள். ஆனால் துரோகம் செய்ய நினைப்பவர்களின் கண்கள் எப்போதும் தவறி தவறி காணப்படும். உன் கண்களை நேராக பார்க்க முடியாமல் இருப்பார்கள். அதுதான் அவர்களின் மனச்சாட்சியே அவர்களை வெளிப்படுத்துவது. ஆறாவது அடையாளம், அவர்கள் உன்னுடைய நலனுக்காக எப்போதும் பிரார்த்தனை செய்யமாட்டார்கள். ஆனால் உன்னை தாழ்த்த முயற்சி செய்வார்கள். இப்படி செய்யும் போது அவர்களுடைய வீடு, குடும்பம், வாழ்வு எல்லாம் பாதிக்கப்படும். ஏனெனில் பிறரை பாதிக்க நினைக்கும் மனசு ஒருபோதும் வளம் பெறாது. தங்கமே, இந்த அடையாளங்களை நீ கவனித்து பார்த்தால் உன்னுடைய வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். உனக்கு யார் உண்மையானவர், யார் வஞ்சகன் என்பதை தெளிவாக அறிய முடியும். இது உன் வாழ்வின் மிக பெரிய வலிமை. இன்னும் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன் தங்கமே, துரோகிகள் வீழ்ச்சி அடையும் போது நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை. அவர்கள் தங்களுடைய செயலால் தாமே வீழ்வார்கள். அவர்கள் வைத்த சதி அவர்களையே சிக்க வைக்கும். அவர்கள் தோண்டிய கிணற்றில் அவர்களே விழுவார்கள். உன்னுடைய கடமை என்ன தெரியுமா தங்கமே? நீ அமைதியாக இரு. உன் மனதை சுத்தமாக வைத்திரு. உன் அன்பையும் நம்பிக்கையையும் கைவிடாதே. நான் உன் அருகில் நிற்கிறேன். உன்னை வஞ்சிக்கும் நபர்களின் முகத்தை உனக்கு காட்டுகிறேன். அவர்கள் வீழ்ச்சி அடையும் சின்னங்களை உன் கண்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். நீ அதை பார்த்து புரிந்து கொண்டால் போதும். தங்கமே, சில சமயம் நீ கேட்பாய், அம்மா, அப்படி ஒருவரின் வீழ்ச்சியை பார்த்தால் என் மனம் காயப்படுமோ என்று. இல்லை தங்கமே, அது உன் மனதை காயப்படுத்துவதற்கல்ல, மாறாக உன் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்காக. நீ இனி ஒருபோதும் யாரிடமும் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்காமல் இருப்பதற்காக. வாழ்க்கையில் ஒரு சோதனை வந்தால் அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான் வருகிறது. துரோகம் கூட உன் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதமாக மாறும். ஏனெனில் அது உனக்கு உண்மையையும் பொய்யையும் தெளிவாக காட்டுகிறது. அது உன்னை காப்பாற்றும் தெய்வீக பாடமாக இருக்கிறது. தங்கமே, உன் வாழ்க்கை இனி ஒளிரும். உன்னை துரோகம் செய்தவர்கள் வீழ்ச்சி அடைந்து உன்னை நேசிப்பவர்கள் உன்னோடு நிற்கும். உன் வீடு அமைதி நிறைந்ததாக இருக்கும். உன் மனம் ஆனந்தம் நிறைந்ததாக இருக்கும். உன் பாதை ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இனி நீ பயப்பட வேண்டியதில்லை.
நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சதி முறியடிக்கப்படும். ஒவ்வொரு வஞ்சகனின் முகமும் உனக்கு தெரியும். ஒவ்வொரு தடையும் விலகும். உன் வாழ்க்கை ஒளியும் வெற்றியும் ஆனந்தமும் நிறைந்ததாக இருக்கும். நம்பிக்கையோடு என்னை அழைத்து என் அருளை உணர்ந்தால் உன் வாழ்வில் இனி துரோகம் இல்லை. உன் வாழ்க்கை முழுவதும் தெய்வீக காப்பும் ஆசீர்வாதமும் மட்டும் இருக்கும்.